உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
Ozone படலம் எதிர்பார்த்ததை விட விரைவில் சரியாகி வருவதாக ஆய்வறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. பூமியின் மேல் வளிமண்டலத்தில் troposphere, stratosphere, mesosphere, thermosphere, exosphere ஆகிய ஐந்து அடுக்குகள் இருக்கின்றன. அதில் ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கானது பூமியின் பரப்பிலிருந்து ஆறு முதல் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சூரியனில் இருந்து வரும் புற ஊதா கதிர்களிடமிருந்து பூமியை பாதுகாக்கும் ஓசோன் படலமானது ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கில்தான் அமைந்துள்ளது. ஓசோன் என்பது மூன்று ஆக்சிஜன் அணுக்கள் இணைந்து உருவான ஒரு வாயுவாகும். குளிர்சாதன பெட்டியில் முன்னர் பயன்படுத்தப்பட்ட சிஎஃப்சி எனப்படும் chlorofluoro carbon, nitrogen oxide oxide, nitrous oxide ஆகிய அதிக அளவிலான கார்பன் டை ஆக்சைடு ஆகியவற்றால் ஓசோன் படலம் மிக கடுமையான பாதிப்பை சந்தித்தது. அதன் விளைவாக புற ஊதா கதிர்கள் அதிக அளவில் பூமிக்குள் ஊடுருவியதால் மனிதர்களுக்கு புற்றுநோய், இளவயதில் வயதான தோற்றம், குறைவான நோய் எதிர்ப்பு திறன் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டன. முக்கியமாக பூமியின் வெப்பமும் அதிகரித்ததால் பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் அதிகரித்து வருகிறது. ஓசோன் படலத்தில் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மெட்ரியல் ஒப்பந்தம் கையெழுத்தானது. குளிர்சாதன உபகரணங்களால் சிஎஃப்சி போன்ற பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வேதிப்பொருட்களை பயன்படுத்துவதை தடை செய்ய வேண்டும் என அந்த ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி இப்போது பயன்படுத்தப்படும் குளிர்சாதன உபகரணங்களில் சிஎஃப்சிக்கு பதிலாக புரோபோன், ஐசோபியூட்டேன் போன்ற வேதிப்பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்நிலையில் ஓசோன் படலத்தில் ஏற்பட்ட பாதிப்பு சரியாகி வருவதாக அமெரிக்காவின் நாசா என்ஓஏஏ மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆய்வறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. வரும் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ஓசோன் படலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இருந்த அளவுக்கு திரும்பும் என அந்த ஆய்வில் கணிக்கப்பட்டுள்ளது.